அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐம்பத்தி எட்டு பாடங்கள் முடிந்து இன்று ஐம்பத்தி ஒன்பதாவது பாடத்தை துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். நிஅம வ பிஅஸ அவாமிலில் நூறு ஆமில்களில் நாம் படித்த அந்த நிஅம வ பிஅஸ என்ற பாடத்தை இந்த நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா ஜுஸ்உல் அவ்வலில் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். நிஅம பிஅஸ இது இரண்டு பற்றி ஒரு அறிமுகம் என்னவென்றால், இந்த இரண்டும் நிஅமவும் பிஅஸவும் மதஹ தம்முடைய ஃபேல் என்பார்கள். நிஅமனா மத புகழ்வதற்கு, அவன் நல்லவனாகி விட்டான். பிஅஸனா இகழ்வதற்கு பயன்படுத்துவார்கள், கெட்டவனாகி விட்டான், இகழ்றது தானே. பிஅஸ வந்து தம்முடைய ஃபேல் என்பாங்க, இழிவு இழிவதற்கு, ஒருத்தவங்களை இழிவுபடுத்துவதற்கு செய்யக்கூடிய உத பயன்படுத்தக்கூடிய பிஅஸ என்ற ஃபேல். நிஅம என்பது மதகுடைய ஃபேல், நல்லவனாகிவிட்டான், நல்லது செய்து விட்டான் அப்படின்னு புகழ்றதுக்காக நிஅமா பயன்படுத்துவாங்க. அதான் மதகு தம்முடைய ஃபேல். சரி, இது என்ன சட்டங்கள், அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிஅம பிஅஸ எப்படி பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் அதுக்கு ஃபாயில் வரும், அதுக்கு பிறகு மக்சூசும் கொண்டு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த பாருங்கள், இரண்டும் நிஅம பிஅஸ. நிஅம இந்த நான்கும் நிஅமவிற்கு உதாரணம், பிஅஸ இது நான்கும் பிஅஸவுக்கு உதாரணம். முதலில் நிஅம என்பது ஜாமிதான ஃபேல். ஜாமிதான ஃபேல் என்றால் சர்ஃபு வராது. ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஃபஅலத் ஃபஅலதா ஃபஅல்னா ஃபஅல்த அப்படின்னு நம்ம சர்ஃபு செய்கிறோம் அல்லவா? முலாரிக்கு எஃப்அலு எஃப்அலானி எஃப்அலூன என்று சர்ஃபு செய்கிறோம் அல்லவா? இந்த நிஅமவுக்கும் பிஅஸவுக்கும் அதே போல் ஹப்பதாவிற்கும் இந்த கீழே கொடுக்கப்பட்டது ஹப்பதாவை நாம் தனியாக பார்ப்போம். இப்ப இது இரண்டிற்கும் நிஅம பிஅஸ இதுவெல்லாம் ஜாமிதான ஃபேல், இதற்கு சர்ஃபே வராது. முதல் விஷயம். அதனால நிஅம என்றுதான் பயன்படுத்துவார்கள். நிஅம எல்லாத்திலும் ஒரே தான், ஏன்னா மற்ற சர்ஃபுகள் எதுவும் வராது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், இது மதஹுடைய ஃபேல் நியம என்பது. பிஅஸ என்பது தம்முடைய ஃபேல், நல்லவன் அப்படின்னு ஒருத்தவனை பார்த்து ஆஹ் புகழ்றதற்காக இதை பயன்படுத்துவாங்க. கெட்டவன், அது கெட்டது அப்படின்னு புக இகழ்றதற்காக பிஅஸா பயன்படுத்துவாங்க. அடுத்து இந்த நியம பிஅஸ மதகு தம்முடைய ஃபேல் தானே, இதற்கு ஃபாயில் எப்படி வர வேண்டும் என்று பார்க்க வேண்டும். முதலில் ஃபாயில் நான்கு வகையாக வரலாம். எத்தனை வகையாக? நான்கு வகை. அதனாலதான் நாலு உதாரணம் கொடுத்திருக்காங்க.
இப்ப மொத்தம் நாலு வகையா வரலாம் ஃபாயில். அதை தாண்டி வேற மாதிரி வரக்கூடாது. அந்த நாலு வகை என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அலிஃப்லாமை கொண்டு சேர்க்கப்பட்ட ஒரு இஸ்மு வரலாம். அலிஃப்லாமை கொண்டு சேர்க்கப்பட்ட ஒரு இஸ்மாக ஃபாயில் வரலாம். நேமுடைய ஃபாயில் நேமுக்கும் பேசவுக்கும் அதே தான். அலிஃப்லாமை சேர்க்கப்பட்ட இஸ்மாக என்ன செய்யலாம்? ஃபாயில் வரலாம். இரண்டாவது அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்ட, இது முலாஃப் இலைஹியாக இருக்க வேண்டும். அந்த அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்ட வார்த்தை இருக்கிறது அல்லவா, இதான அது. அதற்கு இது முலாஃபாகவும் முலாஃப் இலைஹியாக அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட வார்த்தை இருக்கலாம். நேரடியாக ஃபர்ஸ்ட் ஃபாயில் வருது அலிஃப்லாமை கொண்டு. இரண்டாவது அலிஃப்லாமை கொண்டுள்ள வார்த்தை முலாஃப் இலைஹியாக இருக்க வேண்டும். ஒண்ணு நேரடியா ஃபாயில் அவர்கள் அலிஃப்லாமை கொண்டு, இல்லை என்றால் முலாஃப் இலைஹியா கண்டிப்பா வரணும். இங்க இருக்கா அலிஃப்லாம் கொண்டு முலாஃப் இலைஹியா வந்திருக்குதா? இப்ப ஒண்ணு நேரடியா ஃபாயிலா வரணும், இல்லாட்டி அலிஃப்லாமை கொண்டுள்ள எழுத்து அந்த வார்த்தை என்பது முலாஃப் இலைஹியா வரணும். இங்க முலாஃப் இலைஹியா வந்திருக்கா? இது ரெண்டாவது. ஆஹ் ஃபாயில் எப்படி வர வேண்டும்? ஒன்று நேரடியாக அலிஃப்லாம், ரெண்டாவது முலாஃப் இலைஹில் அலிஃப்லாம் இருக்க வேண்டும். மூன்றாவது தமீஸாக வருவது. என்னது? தமீஸாக. தமீஸ் என்பது நாம் தெரிய வேண்டும். தமீஸ் என்றால் முன்னாடி ஒரு விஷயம் மூடலாக இருக்கும், அந்த மூடலை விளக்குவதாக பின்வரக்கூடிய வார்த்தை வரும். அதுதான் அப்ப அது நல்லவனாகிவிட்டது, இல்லாட்டி அது நல்லதாகிவிட்டது. உதாரணமாக அது அது எது? மூடலா தானே இருக்கு. நியமாவுடைய அர்த்தம் என்னது? உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க. நியமன்றது அது நல்லதாகி விட்டதுன்னு அர்த்தம். அது எது? அது எதுன்னு மூடலா இருக்கா? வத்தனன், நாட்டால், தாய் நாட்டால் அது நல்லதாகிவிட்டது. அப்ப அது எது? தாய் நாடு தான் குறிக்குது. அதுன்ற அந்த மூடல் இந்த தமீசின் மூலமா நீங்கி விட்டது. அப்ப அது நல்லதாகிவிட்டது. அதுனா எது? வத்தனன், தாய் நாடு நல்லதாகிவிட்டது. ஓகேவா? அதான் வத்தனன், அதுக்குதான் தமீசுன்பாங்க. அது நல்லதாகிவிட்டது. அதுனா வத்தனன், தாய் நாடு நல்லதாகிவிட்டது. சரியா? தாய் நாட்டால் அது நல்லதாகிவிட்டது. அப்ப தமீஸாக வர வேண்டும். இப்ப முதலில் அலிஃப்லாம், இரண்டாவது அலிஃப்லாமின் பக்கம் அலிஃப்லாம் முலாஃப் இலைஹியாக வர வேண்டும், மூன்றாவது தமீஸாக வர வேண்டும், நான்காவது மௌசூலாக மா மௌசூல் வர வேண்டும். மா மௌசூல், அதுக்கு பிறகு சிலா வர வேண்டும். ஃபாயில் எப்படி வர வேண்டும்? மா மௌசூலாகவும் பின்னாடி சிலாவுடன் வர வேண்டும். இப்ப இந்த நான்கு வகை தான் அப்ப இதுல அலிஃப்லாமுக்கு ஒரு உதாரணம், அலிஃப்லாம் இருக்கக்கூடிய வார்த்தை முலாஃபிலஹியா இருப்பதற்கு ஒரு உதாரணம், தமீஸிற்கு ஒரு உதாரணம். தமீஸிற்கு நசபு தான் வர வேண்டும், மூடலை நீக்கி வரக்கூடிய ஒரு விஷயம், அதுக்கு என்னதான் வர வேண்டும்? தமீஸுக்கு நசபு தான் யாராப் அதான் கொடுக்க வேண்டும். கடைசியாக இங்கே பார்த்தோம்ல, மா மௌசூலாக பின்னாடி வரக்கூடிய சிலா, பின்னாடி வரக்கூடிய சிலாவாக என்ன வர வேண்டும்? ஃபாயில் வர வேண்டும். நான்கு வகையாக இதற்கு வர வேண்டும். இது ரெண்டாவது நம்ம தெரிய வேண்டிய விஷயம். அப்ப இதுவரை மூன்று விஷயங்கள் கூறிவிட்டோம். இது ஜாமிதான ஃபேல், இது மதஹு, இது தம்முடைய ஃபேல். அதே போல் ஃபாயில் எப்படி வர வேண்டும் என்று கூறிவிட்டோம். கடைசியாக மக்சூசும் பில் மதஹை குறிப்பிட வேண்டும். இறுதியில் என்ன செய்ய வேண்டும்? மக்சூசும் பில் மதஹை நாம் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பிட்டு, இல்லாட்டி மக்சூசும் பில் தம்மு, பிசவாக இருந்தால் மக்சூசும் பில் தம்மு. உதாரணமாக நிஅமல் காயிது, அந்த தளபதி நல்ல நல்லவனாகிவிட்டார், அந்த தளபதி நல்ல நல்லவனாகிவிட்டார். அப்ப அந்த தள தளபதி யாருன்னு நமக்கு தெரியாதுல்ல, அந்த தளபதி யாருன்னு நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாதுல்ல. அது யாருன்னு யாரு கொண்டு காசாக்கப்பட்டிருக்கு, அந்த தளபதி யாரு குறிக்கிறது அப்படின்றத பின்னாடி கொண்டு வரணும். ஹாலித் இப்னு வலீத், அந்த தளபதி யார்? ஹாலித் இப்னு வலீத். அப்ப இங்க நம்ம சொல்லிட்டு அதற்கு பிறகு நேமல் காயிது, இது ஃபேலா, இது ஃபாயில் சொல்லிட்டோமா, இந்த ஃபாயில யாரை குறிக்குது? அந்த தளபதின்னாங்கல்ல, அந்த தளபதி யாரு அப்படின்றத யாரை குறிக்கிறது, மக்சூசும் பில் மத, அந்த புகழுக்கு சொந்தக்காரர் யார் என்பதை நாம் கொண்டு வர வேண்டும். பீசல் ஹுலுக்கு, அதே போல இங்க பாருங்க, ஹுலுக்குனா குணம், குணம் அந்த குணம் கெட்டதாகிவிட்டது. இப்ப அந்த குணம் எதுன்னு குறிக்கணும்ல, அதை குறிப்பிட்டு அந்த இகழ்வுக்கு, அங்க இகழுக்கு சொந்தக்காரர், அந்த இகழுக்கு சொந்தமானது எது என்பதை பின்னாடி சொல்ல வேணும். அப்ப அந்த குணம்னா எந்த குணம்? அல் கிதுபு, அதை பின்னாடி கொண்டு வந்திருக்காங்களா, அல் கதிபு, பொய்யாக இருக்கும். அப்ப இகழுக்கு சொந்தக்கார ஆனா அந்த இகழ் எது என்று பின்னாடி கொண்டு வந்திருக்கோம். இப்ப எல்லாத்துலயும் அப்படிதான். ஃபர்ஸ்ட் பொதுவாக இருக்கும். தளபதினா யாரை வேணா எடுக்கலாம்ல, தளபதி. அப்ப அந்த தளபதிக்கு அது யாரு என்று குறிப்பிட்டு பின்னாடி கொண்டு வரணும். அதே போல குணம், எந்த குணம் வேணாலும் இருக்கலாம்ல. குணம்னா எதை வேணா, நல்ல குணம், கெட்ட குணம், ஆஹ் பொய், சிரிக்கிறது, எல்லாமே ஒரு குணம் தானே. அப்ப எல்லாமே ஒரு குணம் தான். அப்ப எந்த குணம்னு இந்த இகழ்றதை எந்த குண எந்த குணத்தை நம்ம இல இல இகழ்றோம்னு பின்னாடி கொண்டு வரணும். சரியா? அப்ப அந்த விஷயம் யாருக்கு உரித்தானது, யாரை புகழ்றோம் யாரை இகழ்றோன்றதை பின்னாடி நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அதான் மக்சூசும் பில் மதஹ் என்பார்கள். அப்ப இங்க யாரை புகழ்றோம்? ஹாலித் இப்னு வலீத். அதனால இது மக்சூசும் பில் மதஹ். அப்ப இங்க யாக எதை இகழ்றோம்? கதிப், பொய்யை இகழ்றோம். அப்ப இந்த கதிப் என்பது மக்சூசும் பித் தம்.
அப்ப யார் என்று நம்ம குறிப்பிட்டு கடைசியில் கூறுகிறோம் அல்லவா? எதை நாம் புகழ்கிறோம், எதை நாம் இகழ்கிறோம், யாரை நாம் புகழ்கிறோம், யாரை நாம் இகழ்கிறோம் என்று கடைசியில் நாம் சொல்லுவோம் அல்லவா? அதற்கு பேர் என்னது? மக்சூசும் பில் மத, மக்சூசும் பில் தம். ஓகேவா? இப்ப இதற்கு என்ன ஏரா வரும் என்றால், ஹாலித் இப்னு ஹாலித் இப்னு வலீத் என்பது ஹபர் ஆகும். ஹபருக்கு ரஃபா தானே, அதனால்தான் ரஃபா கொடுத்திருக்காங்க. அப்ப முபுத்ததா எங்க? இது ஃபேலு, இது ஃபாயிலு. இப்ப ஃபேல் ஃபாயில் போய்விட்டால் முபுத்ததா எங்க? போக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பா என்ன செஞ்சிடணும்? அவசியமான முறையில் போக்கப்பட்ட அந்த முபுத்ததா ஹுவ, அந்த தளபதி ஆகிறவர் ஹாலித் இப்னு வலீதாக இருக்கிறார். அந்த ஹுவ என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அப்ப ஹுவ அந்த தளபதி ஆகிறவர் ஹாலித் இப்னு வலீதாக இருக்கிறார். எல்லாத்துலயும் அப்படிதான். அந்த குணமாகிறது ஹுவ, அந்த குணமாகிறது அல் கதிபு, பொய்யாக இருக்கும். அப்ப அந்த மக்சூசும் பில் மதஹாக யாரை நாம் புகழ்கிறோமோ அதை குறிப்பிட்டு கடைசியில் கூறுவோம் அல்லவா, அதுதான் மக்சூசும் பில் மத. அந்த ஹபருடைய இராப் கொடுக்க வேண்டும். அப்ப முபத்ததா எங்க என்று கேட்டால் அந்த முபத்ததா போக்கப்பட்டுள்ளது, கண்டிப்பாக போக்க வேண்டும். இது வந்து பின்னாடி வந்தால்தான். இந்த ஹாலித் இப்னு வலீத் பின்னாடி வந்திருக்கு, அப்படிதானே? இதுவே ஹாலித் இப்னு வலீத் முன்னாடி வந்து விட்டால் அதோடைய இராபின் சட்டம் முபத்ததாவாகும். ஹாலித் இப்னு வலீத் ஆகிறவர் அப்படின்னு என்ன செய்யணும்? முபத்ததாவுடைய சட்டம் கொடுக்க வேண்டும். பின்னாடி வந்தால்தான் இங்கே போக்கப்பட்டிருக்கு, முபத்ததா போக்கப்பட்டிருக்கு, ஹாலித் இப்னு வலீத் ஹபர் என்று நாம் என்ன செய்கிறோம்? கொடுக்கின்றோம். ஓகேவா? ஆனால் இந்த ஹாலித் இப்னு வலீத் இருக்கிறது அல்லவா, இது முன்னாடி போய்விட்டால் இப்ப எப்படி படிக்கணும்? ஹாலித் இப்னு வலீதி நிஅமல் காயிது அப்படின்று இது முன்னாடி வைத்து நிஅமல் காயிது பின்னாடி வந்திருந்தால் ஹாலித் இப்னு வலீத் என்பது முபத்ததாவாகி இருக்கும். சரியா? அப்ப அதுதான் அதற்கு முபத்ததா என்று நாம் தர்க்கீப் கொடுக்க வேண்டும். ஏன்னா ஆரம்பத்திலேயே வந்துருச்சுல, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ப அவர்கள் தளபதியில் நல்லதாகிவிட்டார்கள். சரியா? அப்படி இது என்னவாகிவிடும்? தர்கீப் மாறிவிடும், ஏராப் மாறிவிடும். பின்னாடி வந்தனால்தான் இது ஹபர் என்றும் முபத்ததா போக்கப்பட்டது என்றும் நாம் கூறுகிறோம். இது இந்த விஷயம்தான் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு முன்னுரை தான். வாருங்கள், இதை தெளிவாக இப்பொழுது நாம் பாடத்திற்கு ஆரம்பம் செய்வோம். இப்ப பாருங்க, நிஅம வ பிஅஸ, நிஅம இன்னும் பிஅஸவா. அல் அம்சிலத்து உதாரணங்கள் பாருங்க.
இங்க நிஅமல் காயிது, அதே போல் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது பாருங்க. நிஅமல் காயிது, அந்த தளபதி நல்லதாகிவிட்டார், நல்லவராகிவிட்டார். ஹுவ அவராகிறவர் ஹாலித் இப்னுல் வலீதி, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருப்பார்கள். இப்ப அவராகிறவர்கள் நம்ம உள்ள போக்கப்பட்டவர்கள், அதை அர்த்தம் வைக்கும்போது சேர்த்து சொல்லுங்க. சரியா? நிஅம மஸ்தருல் ஹிஸ்பி, ஆஹ் வளத்தின் மூலாதாரம் நல்லதாகிவிட்டது. அந்த வளத்தின் மூலாதாரம் நல்லதாகிவிட்டது. அந்த வளத்தின் மூ மூலாதாரம் எதுவாக இருக்கிறது? அந்நைலு, அதுவாகிறது நைலாக இருக்கும். இப்போ ஒரு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வளம் நல்ல வளமாக இருக்கக்கூடிய பூமி, அதோடைய மூலாதாரம் நல்லதாகிவிட்டது. அப்ப அந்த பூமி மூலாதாரம் எது? நைல் நதி. அப்ப ஒரு இடத்துல நிலம் எல்லாம் வளமா இருக்கிறது என்றால் அங்க நதி இருந்தால்தான் வளமாக இருக்கும். அப்ப அதுதான் சொல்றாங்க மூலாதாரம் என்று கூறுகிறார்கள். இப்போ வளத்தின் மூலாதாரம் என்பது நல்ல நல்லதாகிவிட்டது. ஹுவ அந்த மூலாதாரமாகிறது அந்நைலு,
நைல் நதியாக இருக்கும்.
மூன்றாவது பாருங்க, நிஅம வதனன், ஆஹ் நாட்டால் நல்லதாகிவிட்டது, அது நல்லதாகிவிட்டது, நாட்டால் அது நல்லதாகிவிட்டது. ஹுவ அந்த நாடாகிறது ஜும்ஹூரியத்து ஜும்ஹூரியத்து மிஸ்ரல் அரபியத்தி, ஆஹ் எகிப்தின் அரேபிய குடியரசு ஆக இருக்கும். நாட்டால் நல்லதாகிவிட்டது, இந்த நாடாகிறது எகிப்தின் அரேபிய குடியரசாக இருக்கும். அப்ப அந்த நாடு நல்லதாகிவிட்டது, அந்த நாடு எது அப்படின்னு நம்ம பின்னாடி சொல்லிட்டோமா? எகிப்தின் அரேபிய குடியரசாக இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, நாலாவது நிஅம மா தஸ்ஆ இலைஹி, எதன் பக்கம் நீ முயற்சி செய்வாயோ அந்த ஒன்று நல்லதாகிவிட்டது. அப்ப எதன் பக்கம் நம்ம முயற்சி செய்யறோம் அது குறிப்பிடணும்ல, அதான் பின்னாடி சொல்றாங்க. அல் கஸ்புல் ஹலாலு, ஹலாலான சம்பாத்தியமாக இருக்கும். நீ அதன் பக்கம் முயற்சி செய்வாயே அந்த அதுவாகிறது ஹலாலான சம்பாத்தியமாக இருக்கும். இப்ப அடுத்து பாருங்க, தேசக்கு போவோமா? முதலாவது பிஸ பிஸல் ஹுலுகு, அந்த குணம் கெட்டதாகிவிட்டது. ஹுவ அந்த குணமாகிறது அல் கதிபு, கெட்டதான அந்த குணமாகிறது பொய், அல் கதிபு பொய் சொல்வதாக இருக்கும். இரண்டாவது பிஸ ஜலீசு சூஇ, கெட்ட நண்பன் கெட்டவனாகிவிட்டான். ஆஹ் கெட்ட நண்பன் கெட்டவனாகிவிட்டான்.
சரியா? அப்ப ஜலீஸ்ன்றது பக்கத்துல அமர்பவனுக்கு ஜலீஸ்ன்பாங்க. இப்ப நண்பன் தான் நம்ம கூட்டிய பக்கத்துல அமர்ந்துட்டு இருப்பான். அதனால பொதுவா நண்பனுக்கு ஜலீஸ்ன்னு பயன்படுத்தாங்க. இப்ப கெட்ட நண்பன் அவன் மோசமாகிவிட்டான், கெட்டவனாகிவிட்டான். அந்த கெட்ட நண்பன் ஆகிறவன் அந்நம்மாமு கோல் சொல்லி திருப்பவனாக இருப்பான். பிக்ஸ சிலாஹன், பிக்ஸ சிலாஹன் ஆயுதத்தால் அது கெட்டதாகிவிட்டது, அது கெட்டதாகிவிட்டது. சிலாஹன் ஆயுதத்தால் அது கெட்டதாகிவிட்டது. ஹுவ அந்த கெட்டதான ஆயுதமாகிறது. அல் விஷாயது புறம் பேசுவதாக இருக்கும். அடுத்து பாருங்க நாலாவது, பிக்ஸமா தத்தசிஃபு பிஹி எதை கொண்டு நீ வர்ணிக்க ப வர்ணிப்பை பெறுவாயோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. அதை கொண்டு நீ வர்ணிப்பு பெறுவாயே, அந்த தன்மையை நீ பெறுவாயேன்னு அர்த்தம். எதை கொண்டு நீ அந்த தன்மையை பெறுவாயோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. அப்ப எந்த தன்மை அது? ஹுவ அதுவாகிறது அல் கசலு, கசலு. அப்ப அல் கசலுனா என்னது? சோம்பலாக இருக்கும். அந்த கெட்டதான அந்த வர்ணிப்பு தன்மை ஆகிறது அல் கசலு, சோம்பேறியாக இருக்கும். அடுத்து பாருங்க ஹப்பதா. இந்த ஹப்பதாவோட சட்டம் மிகவும் இலகுவானது. ஹப்பதா என்று படித்தால் நேமோடைய அர்த்தம், லா ஹப்பதா என்று படித்தால் பிஸவுடைய சட்டம். மற்ற எல்லாம் அதை போன்றுதான். என்னவென்றால் இதில் ஃபாயில் எப்பொழுதும் தாவாக தான் வரும். இதற்கு இந்த போல் நான்கு ஃபாயில் வராது. இங்க நம்ம படிச்சோம்ல நான்கு ஃபாயில் வரும்னு, அப்படிலாம் வராது. தா தான் எப்பவுமே அதோடைய ஃபாயில். இங்க இருக்குல்ல இந்த ஹப்பா தான் ஃபேலு, இந்த தா வந்து தான் எப்பவுமே ஃபாயில். இந்த நாலு வகையெல்லாம் எப்பவுமே வராது, எப்பவுமே தா தான். சரியா? அதுக்கப்புறமா பின்னாடி வர்றது நம்மளுக்கு தெரியும், மக்சோசும் பில் மதகு மக்சோசும் பில் தம்மு. அது எதுன்னு குறிப்பிட்டு சொன்னோம்ல, அதுதான். அவ்வளவுதான். இது சட்டம் மிகவும் இலகுவானது. பாருங்க,
முதலாவது
ஹப்பதா ஜவ்வு மிஸ்ர, அது நல்லதாகிவிட்டது. தானா அதுன்னு அர்த்தம் வைக்கணும். அது நல்லதாகிவிட்டது. ஹுவ அந்த நல்லதானதாகிறது ஜவ்வு மிஸ்ர எகிப்தின் வானிலையாகும். லா ஹப்பதா அது கெட்டதாகிவிட்டது. அந்த கெட்டதான அதுவாகிறது அசுர் அத்து தாயிஷத்து
அவசரமான வேகமாகும்.
அதிவேகம் சொல்லுவாங்களே, அவசரமான வேகமாகும். எல்லாத்துக்கும் அர்த்தம் வச்சாச்சு. வாங்க பாசு பாப்போமா? இப்ப பாசு பாருங்க. அல் பஹசு ஆய்வு. அல் அம்சிலத்துல் அர்பஅத்துல் ஊலா மப்தூஅத்தும் பில் ஃபஅலி நிஅம. முதல் நான்கு உதாரணங்கள் ஆகிறது நிஅம என்ற ஃபஅலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. நிஅம தானே வச்சு ஆரம்பிச்சோம். வஹுவ ஃபஅலுன் மாலின் ஜாமிதுன் லா யஅதி மின்ஹு முதாரிஉன் வலா அம்ருன்.
இன்னும் அந்த நேம என்ற ஃபேல் ஆகிறது மாதியான ஃபேல் ஆகும், ஜாமிதான மாதியான ஃபேல் ஆகும். ஜாமித் என்றால் சர்ஃபு வராததற்கு ஜாமித் என்று கூறுவார்கள். எல்லா சர்ஃபும் வந்தால் அது முத்தசர்ரிஃப், சர்ஃபு வராததற்கு ஜாமித் என்பார்கள். அப்ப ஜாமிதான மாதியான ஃபேலாக இருக்கும். லா யத்தி மின்ஹு, அந்த ஃபேலிலிருந்து வராது. முலாரிஉன் வலா அம்ருன், முலாரி வராது, அம்ரும் வராது. வஹுவ யதுல்லு அலல் மதஹி, இன்னும் இந்த ஃபேல் ஆகிறது புகழின் மீது அறிவிக்கும். வல் அம்சிலத்துல் அர்பஅத்து சானியா மபுதுஅத்தும் பில் ஃபஅலி பிஅஸ. இரண்டாவது நான்கு உதாரணங்கள் பிஅஸ என்ற ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. வஹுவ இன்னும் அந்த பிஅஸ என்ற ஃபேல் ஆகிறது ஃபஅலுன் மாதின் ஜாமிதுன் யதுல்லு அல தம்மி. இன்னும் அந்த பிஅஸ என்ற ஃபேல் ஆகிறது மாதியான ஃபேலாகும், ஜாமீதாகும். ஜாமீத் என்றால் நாம் சொன்னோம் முலாரியோ அமுரோ வராது, மாலி எதுதான் வரும், மாலியை மட்டும்தான் வரும். அதான் சர்ஃபு வராத ஃபேலுக்கு ஜாமீத் என்பார்கள். எது அறிவிக்கும்? அல தம்மி, இகலின் மீது அறிவிக்கும். இதா தஅம்மல் தல் ஃபாயில, அந்த ஃபாயிலை நீ சிந்தித்தால், ஃபில் அம்சிலத்தி சமானியத்தி, அந்த எட்டு உதாரணங்களிலே உள்ள ஃபாயிலை நீ சிந்தித்தால், ரஐதஹு, அதை நீ பார்த்திருப்பாய்.
முஹல்லம் பி அலிஃப்லாம் பி அல் அலிஃப்லாமை கொண்டு.
ஆஹ் அணியப்பட்டதாக, இணைக்கப்பட்டதாக என்ன செய்திருப்பாய்? அந்த ஃபாயிலை நீ கண்டிருப்பாய். அவு முலாஃபன் இலல் முஹல்லா பிஹா, அல்லது அந்த அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதின் பக்கம் இணைக்கப்பட்டதாக நீ பார்த்திருப்பாய். இப்ப முலா அந்த அல் முஹல்லா பிஹானா அந்த அலிஃப்லாமை கொண்டுள்ள வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்டதாக முலாஃபாக நீ பார்த்திருப்பாய். இங்க பாருங்க, அப்ப அலிஃப்லாமின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இதான் அந்த வார்த்தை, அதன் அதன் பக்கம் இணைக்கப்பட்ட முலாஃபாக நீ பார்த்திருப்பாய். இது முலாஃப் தானே, இது முலாஃபிலிஹி. அதான் சொல்றாங்க, இந்த அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட அந்த வார்த்தையின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாஃப், இதான முலாஃப், இது முலாஃபிலிஹி, முலாஃபாக பார்த்திருப்பாய். இப்ப இது அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட ஃபாயிலா இருக்கு, இது முலாஃபா இருக்கு. முலாஃபிலிஹி எப்படி இருக்கு? அலிஃப்லாமை கொண்டு வரும்னு சொன்னோம்ல, வந்திருக்கா? அடுத்து பாருங்க, அவு அல்லது லமீரன் முஸ்தத்திரன் முஃபஸ்ஸரன் பி தமீசின், தமீஸை கொண்டு விளக்கப்பட்ட விவரிக்கப்பட்ட மறைந்த லமீராக நீ பார்த்திருப்பாய். தமீஸை கொண்டுனா இங்க இருக்கல தமீஸ் தான் இது, தமீஸை கொண்டு விவரிக்கப்பட்ட லமீர் உள்ள இருக்கு, அது நல்லதாகி விட்டது. மறைந்த லமீர் உள்ளுக்குள்ள இருக்கு, அதை என்ன செய்து விவரிக்குது? இது வத்தனன்றது விவரிக்குது. ஓகேவா? அப்ப முஸ்தத்திரான லமீர் தான் ஃபாயில், அதோடைய தமீஸ் என்னது? இது. இப்ப தமீஸை கொண்டு விவரிக்கப்பட்ட முஸ்தத்திரான லமீர் உள்ளுக்குள்ள இருக்கு. சரியா? அதுதான் ஃபாயில். அப்படி பார்த்திருப்பாய். அவ் அல்லது கலிமத்த மா, மா என்ற வார்த்தையை எழுத்தை நீ என்ன செய்திருப்பாய்? பார்த்திருப்பாய். அப்ப மான்ற வார்த்தை அது ஃபாயிலா பார்த்திருப்பான்னாங்க. இந்த இருக்கு மா என்ற வார்த்தை. சரியா? அப்ப அதை நம்ம பார்த்துட்டோமா? அப்ப நான்கு வகையா நீ பார்த்திருப்பாய். வைதா ஜாவஸ்தல் ஃபாயில ஃபி குல்லி ஜும்லத்தின் இன்னும் ரஐத இஸ்மன் மர்ஃபூஅன், அந்த ஃபாயிலை நீ கடந்து சென்றால் ஃபி குல்லி ஜும்லத்தின் ஒவ்வொரு வாசகத்திலேயும் அந்த ஃபாயிலை நீ கடந்து சென்றால் ரஐத நீ பார்த்திருப்பாய் இஸ்மன் மர்ஃபூஅன் ரெஃபர் செய்யப்பட்ட இஸ்மை நீ பார்த்திருப்பாய். ஆஹ் எல்லாத்துலயும் ஃபாயிலை கடந்து போங்க. ஹாய் தானே ஃபாயில், அது கடந்து சென்றால் ரெஃபர் செய்யப்பட்டது இருக்கா? இங்கே இதானே ஃபாயில், அது கடந்து போனா ரெஃபர் செய்யப்பட்டது இருக்கா? இங்க இதான் இந்த இதுக்குள்ள இருக்கிற லமீர் தான் என்னது? ஃபாயில், வத்தன்ற தமீஸ், அதை கடந்து போனா ரெஃபர் செய்யப்பட்டது இருக்கா? அப்ப அது கடந்து போகும் பொழுதெல்லாம் எது இருக்கு? ரெஃபர் செய்யப்பட்ட இஸ்மை நம்ம பெற்றுக்கொள்றோம். சரியா? பாருங்க அடுத்து என்ன சொல்றாங்க? ஹுவ ஹுவல் மக்சூசு பில் மதஹி அவித்தம்மி, அதுதான் மதுகை கொண்டும் அல்லது தம்மை கொண்டும் புகழை கொண்டும் அல்லது இகலை கொண்டும் குறிப்பாக்கப்பட்டதாக இருக்கும். அந்த இஸ்முதான் புகழை கொண்டும் இன்னும் அல்லது இட இகலை கொண்டும் குறிப்பாக்கப்பட்டதாக இருக்கும். இப்போ முன்னாடி ஒண்ணு பு புகழ்ந்திருப்போம், அந்த தளபதி நல்லதாகி விட்டார். அந்த புகழுக்கு குறிப்பாக்கப்பட்டவங்க யாரு? இந்த பின்னாடி வரக்கூடிய இஸ்மு தான் அதை அறிவிக்கும். சரியா? அதுதான் இங்க சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்கன்னா வஹுவ இன்னும் அதுவாகிறது யுரபு ஹபரன் ஹபராக ஏராப் கொடுக்கப்படும். லி முபத்ததின் மஹ்தூஃபின் வுஜூபன் அவசியமாக போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு ஹபரா ஹபராக ஏராப் கொடுக்கப்படும். இது இந்த இஸ்மு இருக்கிறதல்லவா, வஹுவனா அந்த இஸ்ம கொடுக்குது. மக்சூசும் பில் மதஹோ அவ தம்முன்னுல அந்த இஸ்மாகிறது ஏராப் கொடுக்கப்படும். ஹபரன் லி முபத்ததின் மஹ்தூஃபின் வுஜூபன். சரியா? தக்தீருஹு அதனுடைய தக்தீர் ஆகிறது, அதாவது முபத்ததாவுடைய உள்ரங்கம் ஆகிறது. அல் மம்தூஹு அந்த புகழப்பட்டவனாகிறவன் ஹாலிது அந்த புகழப்பட்டவர் ஆகிறவர் அல் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவாக இருப்பார்கள். இல்லாட்டி அல் அவு அல்லது அல் மதுமூமு பேசவா இருந்தா அல் மபு மதுமூமுன்ற அது முபத்ததா இருக்கும். அப்ப அந்த முபத்ததா எப்படி படிக்கணும்? அல் மம்தூஹு அந்த புகழப்பட்டவர் ஆகிறவர் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவாக இருப்பார்கள். ஆஹ் அதே போல இகழப்பட்ட அந்த இகழப்பட்ட குணமாகிறது எதுவாக இருக்கும்? பொய்யாக இருக்கும் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைக்கும் போது நம்ம சொன்னோம்ல.
அதான் இங்க சொல்றாங்க. அந்த முபத்ததாவின் உள்ரங்கமாகிறது அல் மம்தூஹு அல்லது மதுஹு மூமாகும், அது அவசியம் போக்கப்பட வேண்டும். மஹதூஃபுன் முஜூபன், அவசியம் போக்கப்பட்ட முப்ததாவிற்கு ஹபராக அயரா கொடுக்கப்படும். சரியா? வயஜூசு இன்னும் கூடும். ஐ யதகத்தமல் மக்சூசு அல் ஃபஅல, அந்த புகழப்பட்ட அந்த புகழை கொண்டு அல்லது இகலை கொண்ட குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்ட அந்த இஸ்ம் என்பது ஃபஅலை முந்துவது கூடும். ஹாக்கதா இவ்வாறு முந்துவது கூடும். ஹாலித் இப்னு வலீதி நிஅமல் காயிது. அப்ப ஹாலித் இப்னு வலீத் ஆஹ் இது முன்னாடி வந்துருச்சா? மக்சூஸ் தானே இது, மக்சூஸ் பில் மதஹு பின்னாடி இல்லாம முன்னாடி வந்திருக்கு. இப்படி முன்னாடி வர்றது கூடுன்றாங்க. சரியா? இப்ப ஹாலித் இப்னு வலீத் ஆகிறவர்கள் நிஅமல் காயிது என்னவாகிவிட்டார்கள்? ஆஹ் தளபதியில் நல்லதாகிவிட்டார்கள். வஹீனைதின் இவ்வாறு முந்தும் சமயத்தில் யுஅரபு முபுத்ததஅன் முபுத்ததாவாக யாரா கொடுக்கப்படும். வல் ஜும்லத்து தாலியத்து பின்வரக்கூடிய வாசகமாகிறது. அப்ப ஹாலித் இப்னு வலீத் முந்தி வந்த சமயத்தில் இதுக்கு முபுத்ததா என்று ஏறா கொடுக்கப்படும். அப்பயும் என்னது? லம்மு தான். இப்ப நிஅமல் காயிது பின்னாடி வரக்கூடியது என்னது? ஹபரன் லஹு, அதற்கு அந்த முப்ததாவிற்கு ஹபராக ஏறா கொடுக்கப்படும். இப்ப நிஅமல் காயிதுன்றது ஃபேலு, இது வந்து அல் காயிதுன்றது ஃபாயிலு, இது வந்து ஹபரு. சரியா? கடைசி ஹப்பதாவை பத்தி பேசுறோம். வைதான பர்த்த இலல் மிசாலைனில் அஹீரைனி, கடைசி இரண்டு உதாரணத்திலே நீ சிந்தித்தால் ரஐத நீ பார்த்திருப்பாய், அன்னல் ஃபேலைனி
ஆஹ் அப்ப கடைசி ரெண்டு ஃபேலிலே நீ பா சிந்தித்திருந்தால் நீ பார்த்திருப்பாய், நிச்சயமாக அந்த ரெண்டு ஃபேல் ஆகிறது ஹப்பதா வலா ஹப்பதா.
ரெண்டு ஃபேல் ஆகிறது. யுஸ்தாமலானி புழங்கப்படும், நியம வபிச நியம இன்னும் பிசவை போன்றே புழங்கப்படும். வதா ஃபீஹிமா அந்த ரெண்டு ஃபேலிலே உள்ள தாவாகிறது இந்த தா, இந்த ஹப்பா லா ஹப்பதால உள்ள இந்த தா இஸ்மு இஷாரத்தின் ஃபாயிலின் ஃபாயிலை சுட்டிக்காட்டும் இஸ் இஸ்மாகும். இஸ்மு இஷாரத்தி ஃபாயிலின் ஃபாயிலை சுட்டிக்காட்டும் இஸ்மாகும். இப்ப அதுதான் ஃபாயில், ஃபாயிலை சுட்டி காட்டக்கூடிய இஸ்மு இஷாரா. சரியா? அது நல்லதாகிவிட்டது, அது கெட்டதாகிவிட்டது. அப்ப இந்த தா இஷாரான்றது எதை குறிக்கிறது? ஃபாயிலை குறிக்கிறது. வமா பஅதஹுமா
அவ்விரண்டு தாவிற்கு பின்னால் உள்ள ஒன்று.
ஹுவல் மக்சூசு பில் மதஹி வத்தம்மி, அதுதான் அந்த இரண்டுக்கு பிறகுள்ள ஒன்றாகிறது. ஹூ அதுதான் புகழை கொண்டோ அல்லது இகலை கொண்டோ குறிப்பாக்கப்பட்டதாக இருக்கும். சரியா? அப்ப பஹஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம சொன்ன மாதிரி மேல சட்டங்கள் எல்லாம் பார்த்து விட்டோம், அதோடைய பஹஸும் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த காயிதாக்களை தொடர்ந்து அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.